இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவா, உம்முடைய அருளால் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களினால் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் நல்ல செயல்களை செய்ய முடிகிறது. ஆண்டவரே, ஞானத்தால் நீர் எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நாங்கள் ஞானத்தை பயன்படுத்தும் பொழுது இந்த உலகத்தில் சிறப்பாக நாங்கள் வாழ முடியும் என்பதை நீர் விளக்கி காண்பிக்கின்றீர். நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற நபர்களாக இருக்க வேண்டும் என்று நீர் அழைப்பு விடுக்கின்றீர். நாங்கள் உம்மை பின்பற்ற வேண்டும் என்றும் எங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற சிலுவைகளை சுமந்து கொண்டு நாங்கள் உம் பின் வர வேண்டும் என்றும் நீர் இறை வார்த்தை வழியாக வெளிப்படுத்துகின்றீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்றும் கடவுள் எவ்வாறு நம் அனைவருக்கும் அப்பாற்பட்டவராக இருக்கின்றார் என்றும் அவருடைய வழிமுறைகளை நாம் அறிந்து கொள்ள முடியாது என்றும் நாம் அனைவரும் ஞானத்தால் மீட்படைவோம் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி காண்பிக்கிறது. எனவே இறை ஞானத்திற்காக நாம் ஆசைப்படுவோம். இறைவன் ஞானத்தை கொடுத்து வழிநடத்துவார். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், புனித பவுலடிகளார் தம்முடைய நண்பனுக்காக பரிந்து பேசுகிறார். அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டுகின்றார். இதன் மூலமாக தன் நண்பனை எவ்வாறு அன்பு செய்தார் என்பதை விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நாம் இயேசுவை விட நம்முடைய உயிரை அதிகமாக அன்பு செய்யக்கூடாது என்றும் அவருடைய சீடராய் நாம் இருக்க வேண்டுமென்றால் சிலுவைகளை சுமந்து இயேசுவை பின்தொடர வேண்டும் என்றும் சிலுவையை சுமக்காமல் இயேசுவை பின்தொடர முடியாது என்றும் இயேசு தெல்லம் தெளிவாக விளக்கி காண்பிக்கின்றார். இதோ வாழ்க்கையில் ஏற்படுகிற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இறை பாதத்திலே ஒப்புக் கொடுப்போம். இறைவனுக்கு ஏற்றவர்களாக நாம் வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுமென்று ஜெபிப்போம். இறைவா, நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறீர். எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுக்கின்றீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். இனி வருகின்ற நாட்களிலே நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக எங்கள் சொல்லாலும் செயலாலும் வாழ அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.